ஹரி ஓம். நன்றாக குருவாழ்க, குருவே துணை. வணக்கம், நான் உங்கள் பாரம்பரிய ஜோதிடர் கார்த்திக் நாகராஜ். இது ஆர் கே ஜோதிட நிலையம், வெள்ளக்கோவிலிருந்து. இன்று சிம்ம ராசிக்கான குரு ராகு கேது சனி பெயர்ச்சி பலன்களைத்தான் பார்க்க போகிறோம். சிம்ம ராசி காலபுருஷனின் ஐந்தாவது ராசி. இதன் அதிபதி சூரியன். சரி, குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு வந்து பார்ப்போம். குரு இது வரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்தார். தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல குரு இருக்கும்போது தொழில் முடக்கம், தொழில் ஒரு சுணக்கம், தொழிலில் பிரச்சனைகள், சிலருக்கு தொழிலே வந்து நடத்த முடியல, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து இருக்கும். ஆனா இனிமேல் பத்துல இருக்கக்கூடிய குரு பதினோராம் இடத்துக்கு அப்படியே பயிற்சி ஆயிட்டார். அதனால தொழில்ல எந்த பிரச்சனையும் இருக்காது. தொழில்ல வருமானம் அப்படின்றது வரும். சேமிப்பு அப்படின்றது இது வரைக்கும் இருந்திருக்காது. இனிமேல் சேமிப்பு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வரும். தனவரவு தாராளமாக இருக்கும். தாமதப்பட்ட திருமணங்கள், தங்குதடையோடு இருந்த சுப காரியங்கள், நடக்குமா நடக்காதா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த வருஷம் நடக்கும். எதிர்பார்த்த மாதிரி நடக்கும். கவலைப்பட வேண்டிய தேவையே வந்து இல்லை. திருமணம் உறுதியா நடக்கும். ஆனா திருமணத்துல கொஞ்சம் கவனம் தேவை. சரி, அடுத்ததா சனி பெயர்ச்சி. அஷ்டமத்து சனி சிம்ம ராசிக்கு ஆரம்பமாகுது. சிம்ம லக்கணத்துக்கும் இது பொருந்தும். சிம்ம லக்கணமா இருந்தாலும் இது உங்களுக்கு கண்டிப்பா வந்து பொருந்தும். ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம். எதுல கவனமா இருக்கணும்? உங்க பேச்சுல தான். பேச்சு, வம்பு வழக்கு, இதுல எல்லாமே வந்து கொஞ்சம் இல்ல, ரொம்பவே கவனமா இருக்கணும். கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள், சிக்கல்கள் கண்டிப்பா உங்க சைட்ல அந்த டாக்குமெண்டேஷன் உங்க சைட்ல வந்து முடிஞ்ச அளவுக்கு கரெக்டா வந்துருந்துக்குங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல வந்து சனி வர்றது அவ்வளவு நல்ல ஒரு விஷயம் வந்து இல்லை, ஃபேவரபுளான அமைப்பு கிடையாது. அதை வந்து புரிஞ்சுக்கணும். எட்டாம் இடத்துல சனி வந்து அவரோட மூணாம் பார்வையால தொழில் ஸ்தானத்தை வந்து பார்க்கிறார். அப்போ தொழிலில் ஒரு சின்ன சின்ன ஒரு தடைகள் இருக்கும். ஆனா கடந்த கால அளவுக்கு மோசமா இருக்காது, கவலைப்பட வேணாம். ஏன்னா லாபஸ்தானத்துல குரு இருக்கார். அதனால அது ஒன்றும் உங்களுக்கு பாதிப்பை வந்து ஏற்படுத்தாது. பேச்சில் கொஞ்சம் கவனம் வந்து தேவை. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் கவனம் அப்படின்ட்டு வந்து இருக்கணும். ஏன்னா இப்போ ராகு கேது பெயர்ச்சியாகி ராகு ஏழாம் இடத்திலும் கேது உங்க ராசியிலும் வர்றார், லக்கணத்திலையும் வர்றார். அப்போ திருமணம் கண்டிப்பா நடக்கும். ஆனா அதில் தேவையில்லாத பிரச்சனைகள், சங்கடங்கள், கூச்சல் குழப்பங்கள் அப்படின்றது இருக்கும். அதை வராம தவிர்த்து கொண்டு போறது உங்க கையில தான் வந்து இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு இன்டர்மீடியேஷன் இல்லாம எதா இருந்தாலும் நீங்களே வந்து ஃபேஸ் பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு பெட்டர். சிம்மத்துக்கு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் இதுதான்.
ஏழாம் இடத்துக்கு ராகு வர்றது நல்ல ஒரு விஷயம். திருமணம் திடீர், இது வரைக்கும் தடையா இருந்துட்டு இருந்துச்சு. சார் வயசாயிடுச்சு, பரவாயில்ல, அதுல என்ன இருக்கு, திருமணம் நடக்கும். சார் முதல் திருமணம் தோல்வி, ரெண்டாவது திருமணம் தாராளம் பண்ணலாம், கண்டிப்பா பண்ணலாம், நிச்சயமா உறுதியா வந்து பாத்தீங்க அப்படின்னா நடக்கும். சார் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தேன், செட் ஆகுமா ஆகாதா, பண்ணலாமா, வீட்டுல ஒத்துக்க மாட்டேங்க, இப்போ ஒத்துக்குவாங்க, தன்னால நடக்கும். சிம்மத்துக்கு அது ஒரு பெரிய பிளஸ். மைனஸ்ன்னு சொன்னா அஷ்டமத்து சனி மட்டும்தான் மைனஸ். இறை வழிபாடு பண்ணுங்க, உங்க குலதெய்வ வழிபாடை விடாதீங்க. அதே மாதிரி காலபைரவரை வந்து விடாம வழிபட்டுட்டு வாங்க, ஈஸ்வரனையும் வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி சூரிய நமஸ்காரம் காலையில வந்து பண்ணுங்க. சிம்மராசி சிம்ம லக்னம், இது சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு வருது ரொம்ப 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 சிறப்பு. வண்டி வாகனங்கள் கவனம் தேவை. அதே மாதிரி வீண் வாக்குவாதங்களை குறைச்சிடுங்க, வாக்குவாதமே பண்ண வேண்டாம். இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் வந்து இல்ல, குழந்தைக்காக நாங்க முயற்சி பண்றோம், இந்த வருடம் உறுதியா அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, நல்லாவே இருக்கு, பிரகாசமா இருக்கு, துணிஞ்சு பண்ணுங்க. அஷ்டமத்து சனியை கண்டு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. என்ன பண்ண போகுது அஷ்டமத்து சனி? ஒண்ணும் பண்ணாது. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் ஒரு குழப்பமா இருக்கு அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்தை கொண்டு போய் ஒரு நல்ல ஜோதிடத்தை கொடுத்து பாத்துக்குங்க. உங்க நடப்பு தசா புத்தியெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்துட்டு அதுக்கு ஏத்த மாதிரியான முயற்சிகளை வந்து பண்ணுங்க. அதே மாதிரி பெரிய முதலீடுகள் கொஞ்ச நாளைக்கு வந்து தவிர்த்துடுங்க, சரியா? கடன் வாங்குறது, ஜாமீன் போடுறது, இதை கவனம் தேவை. யாருக்கு ஜாமீன் போட்டுறாதீங்க, வாக்கு கொடுத்துறாதீங்க. குறிப்பா வாக்கு கொடுத்தீங்கன்னா நிச்சயமா நிறைவேற்ற முடியாது. அதாவது எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அஷ்டமத்து சனி கண்டிப்பா அதை கெடுத்துருவார். இதனால உங்க பேரு தான் கெடும். ஜாக்கிரதையா இருங்க அஷ்டமத்து சனினால மட்டும். மற்றபடி ரொம்ப நல்லா இருக்கு. சிம்மம் வெல்லும். நன்றி.